முழுவதும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வங்கதேசத்திலே கொல்லப்படுகின்ற, ஒடுக்கப்படுகின்ற, விரட்டி அடிக்கப்படுகின்ற சிறுபான்மை இந்துக்களை காப்பாற்றிடக் கோரி பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். இன்றைக்கு சிறுவாபுரி முருகன் கோவிலிலே வேலோடு வந்து பிரார்த்தனை செய்திருக்கிறோம். வங்கதேசத்திலே சிறுபான்மையாகிவிட்ட இந்துக்கள் இன்றைக்கு நிர்கதியாக இருக்கிறார்கள். கோயில்கள் இடிக்கப்படுகின்றன, பெண்கள் கடத்தி செல்லப்படுகிறார்கள், கட்டாய மதமாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கங்கையின் முகத்வாரமான வங்க மாநிலம் சுவாமி விவேகானந்தரின் மாநிலம், நேதாஜியின் மாநிலம், ரவீந்திரநாத் தாகூரின் மாநிலம். கோடி கோடி ஆண்டுகளாக இந்துக்கள் பூர்வகுடிகளாக வசித்து வருகின்ற அந்த மாநிலத்திலே நம்முடைய ஜனத்தொகை குறைந்துவிட்ட காரணத்தினால் சமீபத்திலே ஏற்பட்ட அரசியல் மாற்றம், பாகிஸ்தான் தூண்டுதலின் பேரிலே அங்கே நம்முடைய இந்துக்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். இந்திய அரசு அதற்கு குரல் கொடுக்க வேண்டும். ஐநா மன்றம் அமைதிப்படையை அங்கே அனுப்பி கலவரங்களை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த பிரார்த்தனை முருகப்பெருமானின் திருவடிகளிலே இன்றைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த பகுதியிலே பொன்னேரியிலே ஒரு நல்ல வளர்ச்சி திட்டம் கல்லூரியிலே துவக்கி வைப்பதற்காக அதானி குழுமம் அவர்களுடைய கார்பரேட் ஃபண்டிலே, சிஎஸ்ஆர் ஃபண்டில் அதை துவக்கி வைக்கிறாங்க. இதுல அரசியல் தேவையில்லை. இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக அதானி குழுமம் சமீபத்திலே கூட தமிழக அரசோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. நம்முடைய விமான நிலைய விரிவாக்கம், துறைமுக மேம்பாடு, சூரிய மின் உற்பத்தி, இப்படி பல விஷயங்களிலே நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நம்முடைய முதலமைச்சர் மு க stalin, அவருடைய அரசு அதிகாரிகள் இவங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. வளர்ச்சி திட்டங்கள் இங்கே நடைபெறுகிறது. இதே மாதிரிதான் அதானி நிறுவனம் நம்முடைய தமிழகத்துக்கு வர வேண்டிய குளச்சல் துறைமுகம், அது அங்க இருக்கிற கிறிஸ்துவ மிஷினரிகள் எதிர்ப்பு காரணமாக அது கேரளாவுக்கு போயிருச்சு. அங்க விழிஞ்சத்தில் அந்த துறைமுகம் அதானியை எதிர்க்கக்கூடிய பினராயி விஜயன் அரசாங்கம் அங்கே விழிஞ்சம் துறைமுகம் அதானியின் துணையோடு அமைத்து இன்னைக்கு அந்த துறைமுகத்துல கப்பல் போக்குவரத்து சிறப்பாக நடக்குது. tamilnadu ல மின்சார பற்றாக்குறை இருக்கு. இந்த மின் மின்சார பற்றாக்குறையை போக்கணும்னா மின் உற்பத்தியை பெருக்கணும். அதுக்கு அதானி வந்து இங்க தொழில் பண்றாரு. அதை வந்து ஒரு அரசியலாக்கி இங்க வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டுல ஒரு நல்ல திட்டத்தை இந்த கல்லூரியில, பொன்னேரியில இந்த கல்லூரியில துவக்கி வைக்கிறதுக்கு வந்திருக்காரு. அதுல வந்து அரசியல் பண்ணுவது அவசியம் இல்லை. தமிழக அரசும் இது சம்பந்தமான இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுத்து இந்த எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இந்த திட்டங்களை இங்கே அனுமதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். நேற்றைய தினம் tamilnadu முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணி சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி அதை வச்சுக்கிட்டு இருசக்கர வாகன பேரணி, அதுக்கு உடனே தடை. இதுக்கு வந்து தடை விதித்தது சட்டவிரோதம். நேற்று தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தேசிய கொடி ஏற்றுவதை யாராவது தடுத்தால் அவர்களை குண்டர் சட்டத்துல கைது செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆனா தேசிய கொடியோட பேரணி போனவங்களை தடை செய்வது. நேற்றைய தினம் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பிலே வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஒரு போராட்டம் அறிவித்தார்கள். அந்த போராட்டத்துக்கும் தடை, அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இந்த போக்கு மாற வேண்டும். இன்னைக்கு பாருங்க, இந்திரா காந்தியுடைய பேத்தி பிரியங்கா காங்கிரஸ் கட்சி தலைவி வங்கதேச இந்துக்களை காப்பாற்ற வேண்டும்னு குரல் கொடுத்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு, tamilnadu கம்யூனிஸ்ட் கட்சி வந்து வங்கதேச இந்துக்களை காப்பாற்றணும்னு குரல் கொடுத்திருக்கிறாங்க. சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஆன்மீகவாதிகள் தரப்பிலிருந்து வங்கதேச இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வரவேற்க வேண்டிய விஷயம். எந்த கட்சியில வேணாலும் இருங்க, ஒரு மத அடிப்படையில இந்துக்கள் ஒடுக்கப்படுகிற போது எல்லா கட்சியும் திமுக இது குரல் கொடுக்கணும். kanimozhi வந்து மணிப்பூர் பெண்களுக்காக போராடினாங்க. அதே மாதிரி பல விஷயங்களுக்காக காஷ்மீர்ல அதுக்காக போராடினாங்க. ஏன் வங்கதேச இந்துக்கள் என்ன அனாதைகளா? நீங்க ஒரு காலத்துல கருணாநிதி அவர்களை என்ன தென்னாட்டு முஜிபுர் ரஹ்மான் கூப்பிட்டீங்கல்ல, கருணாநிதியை தென்னாட்டு முஜிபுர் ரஹ்மான் சொன்னீங்கல்ல. இன்னைக்கு அந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் அந்த வங்கதேசத்திலிருந்து வந்த முஸ்லீம் பெண்மணி, அவங்களுக்கு நாம அடைக்கலம் கொடுத்துருக்கோம். ஆனா அங்க இருக்கிற இந்துக்களுக்கு இன்னைக்கு யார் அடைக்கலம் கொடுக்கும்? திமுகவும் வங்கதேச இந்துக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டுல வக்பு சொத்து என்கிற போர்வையில பழனிக்கு பக்கத்துல பாலசமுத்திரம், திருச்சிக்கு பக்கத்துல செந்துறை கிராமம், இந்த கிராமங்கள்லாம் மொத்தமா வக்பு சொத்துன்னு அவங்களா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சிரமப்படுறாங்க. இதே மாதிரி ஆம்பூர், வாணியம்பாடி பல பகுதிகளில் இந்த வக்பு சொத்து இதை சரி பண்றதுக்கு தான் ஒரு நல்ல சட்டம். அந்த சட்டம் அது முஸ்லீம்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சட்டம். அதை வந்து வேண்டும் என்றே அதுல அரசியல் பேசி அதை வந்து அது நடைமுறைக்குப்படுத்தாம அதை வந்து தடை செய்வது என்பது ரொம்ப தவறு. அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமிய சமூகத்துக்கு தான் நன்மை. அது வந்து எந்த விதமான தீமையும் ஏற்படுத்தாது. ஆனா வேணும்னே இவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலே இந்துக்கள் மத்தியிலே ஒற்றுமை ஏற்பட்டு ஆலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை முருக பக்தர்களின் மாநாட்டை நடத்துகிறது. காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏற்கனவே மூழ்கி போன கப்பல். மூப்பனார் போன்ற தலைவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் போன்ற தலைவர்கள், இவங்கெல்லாம் வழி நடத்திய கட்சியில இப்ப வந்து செல்வ பெருந்தகை வந்து என்ன பண்ண அதை காப்பாற்ற போறாரு. அவர் திமுகவோட ஏஜென்டா அங்க இருக்கிறார், அவ்வளவுதான். அதனால காங்கிரஸ்ங்கிறது ஏற்கனவே தமிழகத்துல முடிந்து போன சகாப்தம். தமிழகத்துல மீண்டும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வரக்கூடிய வல்லமை அண்ணாமலைக்கு மட்டும்தான் இருக்கு. தேசிய கட்சி மீண்டும் எழுச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அது பிஜேபி தான் எழுச்சி பெற முடியும். பழைய காங்கிரஸ்காரங்க, தேசியவாதிகள், வளர்ச்சி அரசியலை விரும்பக்கூடியவர்கள் எல்லோருமே இன்னைக்கு பிஜேபி பக்கம் வந்துகிட்டாங்க. அதனால இந்த tamilnadu Congress கமிட்டிங்கிறது பேர்ல தான் சத்தியமூர்த்தி பவனும், அவங்க வார்த்தைகள்ல தான் காமராஜர் இருக்கிறாங்க. சத்தியமூர்த்தி, இந்த தேசிய எண்ணங்கள் இதெல்லாமே இன்னைக்கு பிஜேபி தரப்புல தான்.